எஸ் கமின் என கம்பீரமான குரலில் சொன்னான். அதோடு ஒரே செகண்டில் அவன் தன்னுடைய முகத்தை மாற்றிக்கொள்ள இப்போது ஒரு பாசுக்குரிய தோரணை அவனிடம் வந்திருந்தது. கதவை திறந்து கொண்டு நிக்கிதா உள்ளே வந்தாள். சார், உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு என்ற நிக்கிதா அவனிடம் ஒரு குட்டி பாக்ஸை நீட்டினாள். யோசனையுடன் அந்த பாக்ஸை வாங்கியவன், thanks Nikita, அப்புறம் நான் சொன்ன பாக்ஸ் எல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா என்னோட டேபிளில் வச்சிருங்க, ஏதாவது மீட்டிங் இருந்தால் இன்ஃபார்ம் பண்ணுங்க என்றான். ஷோர் சார் என்று பதில் சொல்லிவிட்டு நிக்கிதா வெளியே போக ஹரிஷ் அந்த பாக்ஸை பார்த்தான். அதன் மேல் தீபக் என்று பெயர் எழுதப்பட்டிருக்க யோசனையுடன் திறந்தான். அதற்குள் ஒரு குட்டியான ரெட் கலர் டேப்லெட் இருந்தது. அதை பார்த்தவுடன் ஹரீஷின் முகத்தில் குழப்பம் தெரிந்தது. கூடவே அவனுக்குள் ஒரு இனம் புரியாத உணர்வும் தோன்றியது. ஏற்கனவே ஒரு முறை இதே போல தீபக் கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டு விட்டு நடந்ததையெல்லாம் நினைத்து பார்த்தவன், அப்பவே தீபக் கிட்ட இதை பத்தி கேட்கலான்னு நினைச்சோம், அப்புறம் பிஸியில மறந்துட்டோம், இந்த டைம் அவன்கிட்ட கேட்காம சாப்பிடக்கூடாது என நினைத்தபடி போனை எடுத்து தீபக்கிற்கு அழைத்தான். மறுமுனையில் போன் எடுக்கப்பட்டவுடன், தீபக், என்ன இன்னைக்கு ஒரு டேப்லெட் ஆஃபீஸுக்கு அனுப்பியிருக்க? அன்னைக்கு நீ கொடுத்ததை சாப்பிட்டே ஏதேதோ ரியாக்ட் ஆயிடுச்சு, இப்போ இதை வேற சாப்பிட்டா எனக்கு என்ன நடக்கும் என்று யோசனையோடு கேட்டான். ஹரிஷ், பயப்படாத, இந்த டேப்லெட் ஹெர்பல் மெடிசன் சம்மந்தப்பட்டது. இது மார்க்கெட்டில் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். எதேச்சியாக எனக்கு இந்த டேப்லெட் கிடைச்சது, அதான் உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு கிஃப்டாக கொடுத்து விட்டேன். இது நீ முன்னாடி சாப்பிட்ட டேப்லெட்டை விட இன்னும் பவரானது, என்னை நம்பி நீ அதை சாப்பிடு என்றான் தீபக். ஹரிஷ் தனக்கு செய்த உதவிக்கு ஏதாவது நன்றி கடன் செய்ய வேண்டும் என தீபக் நினைத்திருந்தான். அப்போதுதான் அவனுக்கு நம்பிக்கையான ஆள் மூலம் இந்த டேப்லெட் கிடைத்தது. போனை வைத்துவிட்டு கையில் இருந்த அந்த டேப்லெட்டையே வெறித்து பார்த்த ஹரிஷ், இப்போ நான் இதை சாப்பிடட்டுமா வேண்டாமா என்று தனக்குள் கேட்டுக்கொண்டான். அந்த மாத்திரையை எடுத்து விழுங்கினான். அடுத்த சில நொடிகளில் அவனது உடம்பு முழுவதும் தீ பற்றியது போல எரிந்தது. அப்படியே மயங்கி டேபிளின் மீது சரிந்தான். போன முறை மாதிரி நடக்காமல் இந்த முறை அரை மணி நேரத்திலேயே ஹரிஷ் எழுந்து விட்டான். அப்போது சடனாக அவனுடைய போன் ரிங் அடித்தது. ஸ்கிரீனில் புது நம்பர் வரவும் யாராக இருக்கும் என்ற யோசனையுடன் காதில் வைத்தான். ஹலோ ஹரீஷா? ஆப்போசிட் சைடில் ஒரு ஸ்வீட்டான வாய்ஸ் கேட்டது. அவனுக்கு அந்த வாய்ஸ் எங்கோ கேட்டது போல இருந்தாலும் யார் என்று அடையாளம் தெரியவில்லை. ஆமா, ஹரிஷ் தான். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவன் குழப்பத்துடன் கேட்க, நான் அக்ஷரா, அன்னைக்கு கூட ஏஜே ஃபேமிலி பார்ட்டியில மீட் பண்ணோமே என்று சொன்னவள் ஒரு நிமிடம் தயங்கிவிட்டு, தியானா மீடியாவோட டீல் சைன் ஆனதுக்காக ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கல்ல அதுல என்று தயக்கத்துடன் நினைவுபடுத்தினாள். அன்றைக்கு கார்த்திக் செய்த ரகளையால் அந்த பார்ட்டி மொத்தமும் ஸ்பாயில் ஆனது. ஆனால் அன்றைக்கு தான் அவன் தீபக்கை திரும்ப சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது. அதோடு அவன் அக்ஷராவையும் மறக்கவில்லை. ஆ, ஞாபகம் வந்துருச்சு, அந்த ஜுவல்லரி ஷாப் ஓனர் தானே? ஹரீஷ் கேட்க, எஸ் என்று சொன்னாள் அக்ஷரா. இவன் ஏன் நமக்கு கால் பண்ணியிருக்கா அந்த பார்ட்டியில் பிரச்சனை ஆனதுக்கப்புறம் நாம் இவளை மீட் பண்ணவே இல்லையே. யோசனை செய்த ஹரீஷ், சொல்லுங்க, உங்களுக்கு என்னோட ஹெல்ப் ஏதாவது தேவைப்படுதா என்று கேட்டான்.
அது வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். பாட்டியோட பர்த்டேக்காக நீங்கள் ஒரு பேங்கிள் கொண்டு வந்தீங்க, கரெக்டா?
அக்ஷரா கேட்க ஹரீஷ் ஆச்சரியமாக புருவத்தை உயர்த்தினான். ஆமா, அது எப்படி உங்களுக்கு தெரியும் என்று கேட்டான் ஹரீஷ்.
அந்த பார்ட்டியில் நான் உங்களுக்கு பின்னாடி தான் உட்காந்துருந்தேன். நீங்கள் தான் என்னை பார்க்கல. அப்போ நீங்கள் அந்த பேங்கில் ஒரு தடவை வெளியில் எடுத்து பார்க்கும்போது நானும் அதை பார்த்தேன். என்னோட கெஸ்ஸிங் சரியாக இருந்தால் நீங்கள் அன்னைக்கு அதை கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அது இன்னும் உங்ககிட்ட இருக்கா?
அக்ஷரா கேட்க ஹரிஷ் ஒரு நிமிடம் அமைதியாக இருந்தான். அவன் அன்றைக்கு அந்த கிஃப்டை கொடுப்பதற்கு முன்பாகவே அசோக் காரணமாக பிரச்சனை வெடிக்க ஹரிஷ் கோபத்தில் கிஃப்டை கொடுக்காமல் கையோடு எடுத்துக்கொண்டே வந்திருந்தான். நிஜமாவே உங்களுக்கு அது மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கா? அவன் ஆச்சரியத்துடன் கேட்டான். ஹரிஷ் அப்படி கேட்பதற்கும் ஒரு காரணம் இருந்தது. சாதாரணமாக அந்த வளையலை பார்ப்பவர்கள் அது ஒரு தங்க நகை என்ற அளவில்தான் நினைப்பார்கள். ஒரு அரிய பழங்கால பொருளான அதன் உண்மையான மதிப்பை அந்த துறையில் இருப்பவர்களால் மட்டுமே கண்டுபிடிக்க முடியும். அவன் அதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கும் போதே,
ஹரிஷ், ஏஜே ஃபேமிலிக்கு வேணால் அதை பற்றி எதுவுமே தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அது ரொம்ப ரேரான பீஸ்னு பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு. அதில் இருந்த டிசைன் மாதிரி நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. நான் இன்னும் டீட்டெயிலாக அதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். கூடவே நீங்கள் பெர்மிஷன் கொடுத்தா அதை கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்குவேன்.
அக்ஷரா ஆர்வத்துடன் கேட்டாள். அவ்வளோதானே, தாராளமாக எடுத்துக்கோங்க. ஹரீஷுக்கு இது போன்ற விஷயங்களில் ஆர்வம் காட்டுபவர்களை ரொம்ப பிடிக்கும். அதனால் உடனடியாக ஒப்புக்கொண்டான்.
நிஜமாவா? Thank you so much. இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா எங்களோட ஜுவல்லரி ஷாப்புக்கு வர முடியுமா? நான் உங்களுக்கு அட்ரஸ் அனுப்புகிறேன்.
அக்ஷரா உற்சாகத்துடன் கேட்க ஹரிஷால் மறுக்க முடியவில்லை. இப்போதைக்கு அவனுக்கு வேலை பார்க்கும் இன்ட்ரெஸ்டும் இல்லை என்பதால் அங்கே போகலாம் என்று முடிவெடுத்தான். அதனால் சரி வரேன் என்று கூறிய ஹரிஷ் அடுத்த ஒரு மணி நேரத்தில் அந்த கடை முன்பாக இருந்தான். இந்த கடையை இதை பார்த்தா வெறும் ஜுவல்லரி ஷாப் மாதிரி தெரியலையே என்று யோசித்த ஹரிஷ் அதனை கண்களால் அளந்தான். அக்ஷரா ஃபேமிலி ஏதோ நார்மலான ஜுவல்லரி ஷாப் தான் வைத்திருக்கிறார்கள் என்று ஹரிஷ் நினைத்திருக்க அந்த கடையின் தோற்றம் பார்க்கவே வித்தியாசமாக இருந்தது. சரி, உள்ள போய் தான் பார்ப்போமே என முடிவெடுத்தவன் கடைக்குள் செல்ல முயற்சித்த பொழுது ஒரு செக்யூரிட்டி அவனை தடுத்து நிறுத்தினான். எக்ஸ்கியூஸ் மீ சார், உங்களுக்கு இங்கே ஏதாவது அப்பாயின்மெண்ட் இருக்கா என்று அந்த செக்யூரிட்டி கேட்க, அப்பாயின்மெண்ட்டா? ஹரிஷ் கேள்வியாய் அவனை பார்த்தான். எஸ் சார், இந்த கடைக்குள்ள நீங்க போகணும்னா ஒன்று உங்களுக்கு ஸ்பெஷல் அப்பாயின்மெண்ட் இருக்கணும், இல்லாட்டி நீங்க ஏதாவது பழங்கால பொருளை விற்க கொண்டு வந்திருக்கணும். இந்த ரெண்டுல நீங்க எந்த ரீசனுக்காக வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? செக்யூரிட்டி விளக்கமாக சொன்னான்.
என்ன பழங்கால பொருளா என்று கேட்ட ஹரிஷுக்கு அப்போதுதான் அக்ஷரா ஏன் தன்னுடைய வளையலின் மீது ஆர்வம் காட்டினாள் என்று புரிந்தது. இந்த கடையோட ஓனர் அக்ஷரா தான் என்னை வர சொன்னாங்க. சார், எங்க மேடம் வர சொல்லி தானே வந்தேன்னு சொன்னீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவங்ககிட்டே கன்ஃபார்ம் பண்ணிடுறேன் என்று செக்யூரிட்டி சொன்னபடியே செய்தான். அவன் வந்திருப்பது தெரிந்தவுடன் அக்ஷராவே அவனை தேடி இறங்கி ஓடி வந்தாள். அங்கிருந்த செக்யூரிட்டிகள் அனைவரும் அதை திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். உள்ளே போனதும் ஹரிஷ் அந்த கடையை சுற்றி பார்த்தான். அவன் சந்தேகப்பட்டது சரிதான், அது வெறும் ஜுவல்லரி ஷாப் இல்லை. சொல்லப்போனால் அந்த கடை சாதாரண மக்கள் புழங்கும் இடம் இல்லை. அங்கு ரொம்பவும் ரேரான மற்றும் காஸ்ட்லியான நகைகளும் பழங்கால பொருட்களும் விற்பனை செய்யப்பட்டன. கிட்டத்தட்ட ஒரு மியூசியம் போல அது காட்சியளித்தது. இது போன்ற செட்டப்பை அவன் இதுவரை வெளிநாடுகளில் மட்டுமே பார்த்திருக்கிறான். ஹரீஷின் கண்களில் ஆர்வம் மின்ன, நிஜமாவே உங்களோட ஷாப் ரொம்ப நல்லா இருக்கு அக்ஷரா என்றான். ஆக்சுவலி இது என் அப்பாவோட கடை ஹரீஷ். அவரோட கனவுன்னே சொல்லலாம் இதை. அவருக்கு இந்த மாதிரி பழங்கால பொருட்கள் மீது இன்ட்ரெஸ்ட் அதிகம். அவரை மாதிரியே நிறைய பிஸ்னஸ்மேன்களுக்கும் பணக்கார வாரிசுகளுக்கும் இந்த மாதிரி பழங்கால பொருட்களை சேகரிக்கிற ஆர்வம் இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டவர் இதை ஒரு பிஸ்னஸாக செய்ய ஆரம்பிச்சாரு. இப்போ எங்களுக்குன்னு ஒரு பெரிய அடையாளமே கிடைச்சிருக்கு. அக்ஷரா சொல்ல ஹரீஷ் அமைதியாக கேட்டுக்கொண்டான். அப்புறம் அந்த பேங்கிள்? அக்ஷரா இழுக்க, ஓ எஸ், அதை மறந்துட்டேன் என்று ஹரீஷ் தன் பாக்கெட்டில் இருந்த பாக்ஸை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கியவள் ஆர்வத்துடன் திறந்து பார்த்தபடி, ஹரீஷ் இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் என உற்சாகமாக கேட்டாள். இந்த பேங்கிள் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு முக்கியமான மன்னர் வம்சத்தை சேர்ந்தது. கடாய் டைப்பில் திருகாணி வச்சு தயாரிக்கப்பட்ட இந்த கோல்டு பேங்கிளில் இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் பவளக்கற்கள். லைட் வெளிச்சத்தில் ஒரு மாதிரியும் நைட் இருட்டில் ஒரு மாதிரியும் இந்த ஸ்டோன்ஸோட கலர்ஸ் சேஞ்ச் ஆகும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டியும் கூட. ஹரீஷ் எடுத்து சொல்ல அக்ஷராவின் கண்கள் விரிந்தன. சரி வாங்க, நாம இதை ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம் சொன்ன அக்ஷரா அவனை வேறொரு ரூமுக்கு அழைத்து கொண்டு போனாள். அங்கே அந்த பேங்கிளை ஒரு வெல்வெட் துணியில் வைத்து விதவிதமாக போட்டோ எடுத்தாள். அவளுக்கு திருப்தியாகும் வரை எடுத்து முடித்தவள் அதை ஹரீஷிடமே திருப்பி கொடுத்தாள். ரொம்ப thanks Harish என்றாள். It's okay. உங்களுக்கு எப்போவாவது இதை திருப்பி பார்க்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாராளமாக எனக்கு கால் பண்ணலாம் என்றான் ஹரீஷ். ரொம்ப சந்தோஷம் என்று சொன்ன அக்ஷரா இன்னும் ஏதோ கேட்க நினைத்து கேட்க தயங்கி நின்றாள். அதை கவனித்த ஹரீஷ், என்னாச்சுங்க, என்கிட்ட நீங்க வேற ஏதாவது கேட்கணுமா என்று கேள்விக்குறியுடன் அவளை பார்த்தான். இல்லை, அதை எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் எதுவும் என்னை தப்பாக நினச்சிக்க கூடாது. உங்களுக்கே தெரியும் இது ரொம்ப ரேரான பீஸ். உங்களை பற்றி ஏஜே ஃபேமிலியில் சொன்ன விஷயங்களும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. அப்படி இருக்கும்போது இது எப்படி உங்களுக்கு கிடைச்சதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று கேட்டாள் அக்ஷரா. எங்கே ஹரீஷ் தவறாக நினைத்து விடுவானோ என்ற பதட்டம் அவளிடம் தெரிந்தது. அவள் சொன்னதை கேட்டு வாய்விட்டு சிரித்த ஹரீஷ், என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாத விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்குது. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்காதீங்க. அப்புறம் இது எப்படி வந்துச்சுன்னு நான் சொன்னேன்னா அதை நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. இது ரொம்ப வருஷமாக எங்கள் ஃபேமிலிக்கு சொந்தமான ஒரு பொருள் தான். கிட்டத்தட்ட குடும்ப சொத்துன்னு கூட சொல்லலாம். ஹரிஷ் சொல்ல அக்ஷரா என்ன ரியாக்ட் செய்வது என்பதை மறந்து போய் கண்கள் விரித்து அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். அவன் கையில் அந்த வளையலை பார்த்தபோதே இவன் நிச்சயம் சாதாரண ஆளாக இருக்க மாட்டான் என்று அக்ஷராவின் உள் மனம் அடித்துச் சொன்னது. உங்க ஃபேமிலி நேம் என்ன என்று அவள் கேட்க வரும்போது திடீரென அங்கே ஒருவர் ஓடி வந்தார். மேடம், உடனடியாக உங்களோட ஹெல்ப் எங்களுக்கு வேணும் என்று லேசான டென்ஷனுடன் அவர் கேட்க, என்னாச்சு ஆல்பர்ட், ஏதாவது புது பொருள் வந்திருக்கா என்றபடி குழப்பத்துடன் அவரை பார்த்தாள் அக்ஷரா. அந்த ஆல்பர்ட் பல வருடங்களாக இந்த துறையில் அனுபவம் பெற்றவர். அவராலேயே முடியாத விஷயமா என்று அவளுக்குள் கேள்வி எழ அதற்கு பதில் சொல்லும் விதமாக, ஒரு ஆள் முத்துமாலை கொண்டு வந்திருக்காரு. அதை குவாலிட்டி டெஸ்டிங் செஞ்சு பார்த்ததுல என்னால் ஒரு முடிவுக்கே வர முடியல. அதான் உங்களோட ஹெல்ப் கேட்டு வந்தேன். ஆல்பர்ட் கொஞ்சம் சங்கடமாகவே கூறினார். ஹரிஷ், நீங்களும் என் கூட வரீங்களா? உங்களுக்கும் இந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி தெரியுது, அதான் கேட்டேன். அக்ஷரா அழைக்க, ஷோர் வாங்க போகலாம் என்று சொன்ன ஹரிஷ் அவர்களுடன் எழுந்து சென்றான். அக்ஷரா சொன்னதை கேட்டதும் ஹரிஷை பார்த்த ஆல்பர்ட் சின்ன வயதாகவும் மாடனாகவும் இருந்த அவனுக்கு இதில் என்ன தெரிய போகிறது என்று அலட்சியமாக நினைத்தார். அக்ஷயாவிற்கும் அவனுடைய வயதுதான் இருக்கும் என்றாலும் அவள் பல வருடங்களாக இந்த ஃபீல்டில் பழக்கப்பட்டவள். அதோடு அந்த கடையின் முதலாளி, அதனால்தான் அவளிடம் உதவி கேட்டு வந்தார். அவர்கள் மெயின் ஷோரூமுக்குள் நுழைய அங்கு கடையில் வேலை செய்பவர்கள் கூட்டமாக நின்றிருக்க அதற்கு நடுவில் ஒருவன் மரப்பெட்டி ஒன்றை கையில் வைத்தபடி சேரில் உட்கார்ந்திருந்தார். அந்த கூட்டத்திற்கு முன்னால் போய் நின்ற அக்ஷரா, அதை என்கிட்ட காட்ட முடியுமா என்று கேட்டாள். அக்ஷராவை ஆச்சரியமாக பார்த்த அந்த முத்து மாலையின் சொந்தக்காரன், நீங்களா அந்த கடையோட ஓனர் என்று கேட்டான். ஆமா, ஏன், உங்களுக்கு அதில் ஏதாவது ப்ராப்ளமா? அவளும் சிரித்து கொண்டே பதில் சொல்ல, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரொம்ப எங்கா இருக்கீங்களேன்னு கேட்டேன், அவ்வளோதான் என்றவன் கையில் வைத்திருந்த பாக்ஸை அவளிடம் தந்தான். இது எங்கள் ஃபேமிலியோட சொத்து, நாங்கள் இதை விற்கவே கூடாதுன்னு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ கொஞ்சம் பணப்பிரச்சனை, அதான் விற்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்துருச்சு என்று அவன் கூற அக்ஷராவும் புரிந்து கொண்டதாக தலையசைத்தாள். பின்பு கவனமாக அந்த பாக்ஸை திறந்தாள். அவனிடம் ஒரு பணக்கார தோரணை தெரிய அவன் சொல்வது நம்பும்படியாகத்தான் இருந்தது. அவள் அந்த பாக்ஸை திறந்தவுடன் அதன் உள்ளே வெள்ளை வெளேர் என்ற முத்துக்கள் கண்ணை பறிக்கும் விதமாக இருந்தது. Pure white pearls? Akshara நம்ப முடியாமல் கேட்டாள். இந்த வகை பெரிய முத்துக்கள் கடலில் கிடைப்பதே அரிது. அதில் ஒரு மாலையே செய்து கொண்டு வந்திருப்பதை அவளால் நம்ப முடியவில்லை. கொஞ்ச நேரம் அந்த மாலையவே உற்று பார்த்து கொண்டிருந்த அக்ஷரா இதை என்ன ரேட்டுக்கு விற்கலாம்னு நினைக்கிறீங்க என்று எதிரில் இருந்தவனிடம் கேட்டாள். இவ்வளோ பெரிய கடைக்கு ஓனராக இருக்கிற உங்களுக்கு இதோட வேல்யூ என்னன்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் தாராளமாக இதுக்கு 5 lakhs கொடுக்கலான்னு நினைக்கிறேன். What you think என்று அவன் கான்ஃபிடென்ட்டாக கூறினான். அக்ஷரா உடனே எதுவும் பதில் சொல்லாமல் அந்த மாலையை திரும்பவும் பார்த்து, இதில் ஏதோ ஒன்று சரியில்லாத மாதிரி இருக்கு, ஆனால் என்னன்னு தான் என்னால் கண்டுபிடிக்க முடியல என்று முணுமுணுத்தாள். அவ்வளவு நேரமும் ஹரிஷ் எதுவும் பேசாமல் அங்கு நடப்பதை கை கட்டி வேடிக்கை பார்த்தபடி நின்றிருந்தான். ஒரு முத்து மாலைக்கு 5 lakh ருபீஸா? அது அவ்வளோ வேர்த் இருக்கும்னு நீ நினைக்கிறியா? ஒரு ஸ்டாஃப் இன்னொரு ஸ்டாஃபிடம் கேட்க, எனக்கும் தெரியல, பார்ப்போம் மேடம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு என்றான் மற்றொருவன். எல்லோரும் அதை பற்றி தங்களுக்குள் பேசிக் கொண்டிருக்கும் போது புதிதாக ஒருவன் அந்த கடைக்குள் நுழைந்தான். ஹலோ, welcome. நீங்கள் என்ன வாங்குறதுக்காக வந்திருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா? முன்னால் நின்றிருந்த ஆல்பர்ட் அவனிடம் கேட்டான். நான் வெளியூர்ல இருந்து வரேன். எனக்கு ஆன்டிக் திங்ஸ், ஐ மீன் பழங்கால பொருட்களை கலெக்ட் பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும். இந்த ஊரில் இந்த கடை தான் ரொம்ப ஃபேமஸ்ன்னு சொன்னாங்க. அதான் எனக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது இங்கே இருக்கான்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் என்றவன் அங்கிருந்த பொருட்களை சுற்றி பார்க்க ஆரம்பித்தான். சடனாக அவனுடைய பார்வை அக்ஷரா கையில் வைத்திருந்த முத்து மாலையின் மேல் விழுந்தது. வாவ், இது கடலோட குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் கிடைக்கிற ரேரான பியூர் ஒயிட் பேர்ல்ஸ் மாதிரி தெரியுது. நிஜமாவே அதானா என்று அருகில் வந்து பார்த்தான். கேர்ஃபுல்லாக பாருங்க, அது ரொம்ப முக்கியமான ஒன்று. சின்னதாக டேமேஜ் ஆனாலும் அப்புறம் இவங்க என்கிட்ட வாங்க மாட்டாங்க. மாலையை விற்க வந்தவன் அவசரமாக கூறினான். ஓ, இது உங்களோடதா?
pocket FM ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.